வணக்கம் சகோ, இன்னைக்கான சில சினிமா அப்டேட்ஸை பற்றி பார்த்துடலாம். இது உங்கள் வேல் டென், நான் உங்கள் வேல். டைரக்டர் கார்த்திக் வேணுகோபாலன் டைரக்ஷனில் ஹிப்ஹாப் தமிழா ஆதி நடிப்பில் ரிலீஸ் ஆன படம் தான் பிடி சார். இந்த படம் இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. எல்லா டைப் ஆடியன்ஸையும் இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மத்தியில் இந்த படம் தனி கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். டைரக்டர் சங்கர் டைரக்ஷனில் உலகநாயகன் கமலஹாசன் நடிச்சிருக்க படம் தான் இந்தியன் டூ. இந்த படம் ஜூலை டுவெல் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. பார்ட் ஒன்னோட கண்டினியூஷனாக தான் இந்த பார்ட் டூவை எடுத்திருக்காங்க. அதனால மூவி டீம் இப்போ இந்தியன் பார்ட் ஒன் படத்தை மறுபடியும் தேட்டரில் ரீ ரிலீஸ் பண்ணுறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஒன் படம் ஜூன் செவன் மறுபடியும் இந்தியன் ஒன் படத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா தேட்டர்ஸ்லையும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்ம எஸ்கே சிவகார்த்திகேயன் டைரக்டர் லோகேஷ் கனகராஜும் அவருடைய டீமையும் மீட் பண்ணியிருக்காரு. அந்த போட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரல் ஆயிட்டு இருக்கு. டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் நம்ம சூப்பர் ஸ்டார் வச்சு டைரக்ஷன் பண்ண போற கூலி படத்தில் இந்த போட்டோவில் இருக்கிற டீம் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டாருடைய கூலி படத்தில் சிவகார்த்திகேயனும் நடிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ டைரக்டர் லோகேஷ் கனகராஜும் அவருடைய டீமையும் சிவகார்த்திகேயன் மீட் பண்ணியிருக்கிறதுனால ஒருவேளை எல்லாரும் சொல்ற மாதிரி சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் நடிக்கிறாரோ அப்படின்னு தோணுது. ஆனால் என்னவா இருந்தாலும் மூவி டீம் கிட்ட இருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததும் நம்ம சேனல்ல கண்டிப்பாக அப்டேட் பண்றேன். டைரக்டர் எலன் டைரக்ஷன்ல கவின் ஹீரோவை நடிச்ச படம் தான் ஸ்டார். ஸ்டார் படம் அவருக்கு மிகப்பெரிய சக்சஸ் கொடுத்துருக்கு. இன்னைக்கு ஸ்டார் படத்துல இருந்து மிரர் ஷாட் அப்படிங்கிற மேக்கிங் வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கவின் எப்படி அந்த மொட்டை கெட்டப்புக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாரு, சீனை விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணி எப்படி எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டைரக்டர் செல்வராகவன் டைரக்ஷன்ல அசுரத்தனமான நடிப்புல நம்ம தனுஷ் நடிச்ச படம் தான் புதுப்பேட்டை. இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி பதினெட்டு வருஷம் ஆகுது. அதை ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். நேற்று நம்ம சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா அமரன் படத்துடைய மூவி கம்ப்ளீட் ஆனதுக்கு மூவில ஒர்க் பண்ண எல்லாருக்கும் பிரியாணி விருந்து வச்சாரு. இப்போ சிவகார்த்திகேயனை தொடர்ந்து ஆக்டர் ஐஸ்வர்யா ராஜேஷும் டைரக்டர் மனோ பாரதி டைரக்ஷன்ல ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருக்க படம் தான் வளையம். இந்த படத்துல ஐஸ்வர்யா ராஜேஷ் லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கும் இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதனால மொத்த மூவி டீமுக்கும் ஆக்டர் ஐஸ்வர்யா ராஜேஷ் பிரியாணி விருந்து கொடுத்திருக்காங்க. அந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் செம வைரல். இந்த வருஷம் விண்டேஜ் ஹீரோஸுடைய காலகட்டம் போல வரிசையா ஒவ்வொரு விண்டேஜ் ஹீரோவா ரீஎன்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க சினிமா ஃபீல்டுக்குள்ள. இந்த வாரம் ஆக்டர் ராமராஜனுடைய சாமானியன் படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ ஆக்டர் மோகன் மறுபடியும் ஹீரோவா நடிச்சிருக்க ஹரா அப்படிங்கிற மூவி ஜூன் செவன் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய அஃபிஷியல் ட்ரைலரையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படம் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் படமா எடுத்திருக்காங்க. சினிமா ஃபீல்டுக்குள்ள ரீஎன்ட்ரி ஆகிற விண்டேஜ் ஹீரோஸ் எல்லாம் இப்போ இருக்கிற ஹீரோஸுடைய படங்களை பின்னுக்கு தள்ளி அவங்களுடைய படம் வெற்றி அடைதா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்டர் பரத், ஆக்டர் லால் நடிச்சிருக்க படம் தான் ஓஜா. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவியா எடுத்திருக்காங்க. இந்த படம் டைரக்டா டிவியில டெலிகாஸ்ட் பண்றாங்க. தந்தி ஒன் அப்படிங்கிற ஒரு புது டிவி சேனல் வந்திருக்கு. அந்த சேனல்ல மே டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னைக்கு நைட் நைன் பிஎம்க்கு இந்த படத்தை தந்தி ஒன் டிவி சேனல்ல டெலிகாஸ்ட் பண்றாங்க. நீங்க ஒரு ஹாரர் ஃபேனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு பார்த்த இந்த சினிமா இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சில சினிமா தகவலோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.